எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. Cholavandan அருகே புனித ஜெர்மேனம்மாள் திருத்தல சொத்துக்களை தனிநபருக்கு விற்பனை செய்வதை கண்டித்து திருத்தல கதவுகளை பூட்டி கிராம மக்கள் முற்றுகையிட்டு இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக சாலை மறியல் போராட்டம். madurai மாவட்டம் சோழவந்தான் அருகே உள்ள ராயபுரம் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த புனித ஜெர்மேனம்மாள் கிறிஸ்தவ திருத்தலம் அமைத்துள்ளது. இந்த ஜெர்மேனம்மாள் திருத்தலத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களை தனிநபருக்கு விற்பனை செய்வதைக் கண்டித்து கிராம மக்கள் இன்று திடீரென திருத்தலத்தை கதவுகளை பூட்டி முற்றுகையில் ஈடுபட்டனர். திருத்தலத்தின் சுற்றுச்சுவர் கதவுகளை பூட்டி வைத்து ராயபுரம் கிராம மக்கள் சாலையில் திரண்டு திருத்தல சொத்துக்கள் விற்பனை செய்வதற்கு கண்டித்து கோவில் சொத்து கோவிலுக்கே என கூறி இரண்டு மணி நேரமாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் குறித்து தகவல் அறிந்து சோழவந்தான் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ராயபுரம் கிராம மக்கள் எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரை போராட்டத்தில் ஈடுபடுவோம் அப்போது என கிராம மக்களுக்கும் காவல்துறையினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ராயபுரம் கிராமத்தில் புனித ஜெர்மேனம்மாள் திருத்தல சொத்துக்களை பங்குத்தந்தை தனி நபருக்கு விற்பனை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருத்தல கதவுகளை பூட்டி சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கிராம மக்கள் சாலை மறியல் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் பதட்டமான சூழ்நிலை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.